ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 26வது நாமாவளியாக ஓம் அமித விக்ரமாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி அளவிட முடியாத பராக்கிரமம் உள்ளவர் அப்படின்றத வர்ணிக்கிறது. இறை சக்தியை மீறி அந்நியமான சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இருந்தாலும் அவருடைய பிரபாவத்தை வர்ணித்து இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. அமித அப்படின்னா மிதமில்லாத, அதாவது அளவு கடந்த அப்படின்னு அர்த்தம். அளவு கடந்த பராக்கிரமம் உடையவன் பரம்பொருள். விக்ரமஹா அப்படின்னா சூரத்தனம், பராக்கிரமம், திறமை, காலடி அடிச்சுவடு அப்படின்ற அர்த்தத்தெல்லாம் கொடுக்கும். இதில் இறைவன் அந்த அசுரர்களையும் அழிக்க வந்த அசுர சக்தியெல்லாம் அழிப்பதற்காகவே ஜனனம் எடுக்கிறார். அப்பேற்பட்ட சூரத்தனம் வாய்ந்தவர். அதனால் அவருடைய பராக்கிரமத்தை வர்ணிக்கிறது. இப்போ ஒவ்வொரு உயிர்களுக்கும் பராக்கிரமம் இருக்குது. அந்த பராக்கிரமம் எல்லாம் யார்கிட்ட அடங்கும் அப்படின்னா காலத்தில் அடங்கிடும். ஆனால் இறைவன் அந்த காலனுக்கும் காலனாக இருக்கக்கூடியவன். சுவாமியினுடைய அனுகிரகம் கிடைத்தால் யமனையும் ஜெயிக்க முடியும். அதனால தான் சொல்கிறார் இல்லையா, கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் வெளிப்படின் அப்படின்னுவார். அப்படி அந்த கூற்றன் அந்த யமனையும் ஜெயிக்க முடியும்ன்றார். அதை தான் கந்தர் அனுபூதியில் சொல்லுவார், கார் மாமிசை காலன் வரிர் கலபத்தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார் மார்பா வலாரி தலாரி எனும் சூர் மா மடிய தொடு வேலவனே. இந்த அனுபூதியில் எல்லா உயிர்களுக்கும் இருக்கக்கூடிய பெரிய பயம் மரண பயம். அந்த மரண பயத்தை போக்கக்கூடிய சக்தி முருகன்கிட்ட இருக்கான். பிரம்ம லிபியை மாற்றக்கூடிய சக்தி முருகன்கிட்ட இருக்குது. அதனால்தான் நிறைய பாடலை சொல்லுவார், கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சலென்பாய் அப்படின்னுவார். அப்படி அந்த முருகனுடைய அருள் இருந்தால் எப்பேற்பட்ட பயத்தையும் போக்க முடியுமா. அப்படி இந்திரன் என்ன பண்ணுறான், வலன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் சிவ பூஜை பண்ணி எல்லா பாக்கியத்தையும் அடைஞ்சு சௌக்கியமாக இருந்தான். இருந்தாலும் அவனால் நமக்கு ஏதாவது தொந்தரவு வந்துடுமோ அப்படின்ட்டு இந்திரனுக்கு பயம் வந்துடுது. அப்போ அவன்கிட்ட போயிட்டு உனக்கு ஏதாவது வரம் தரேன் கேளு அப்படின்றான். அப்போ அவன் சொல்கிறான், நான் எப்பேற்பட்டவன், என்கிட்ட வரம் கேளு அப்படின்றான். அப்போ இந்திரன் என்ன பண்ணுறார், இதுதான் சமயம் அப்படின்ட்டு யாக பசுவாக வரணும் அப்படின்னு கேட்குறார். உடனே அதை பற்றி நான் யாக பசுவாக வரேன் அப்படின்னு சொல்லிடுறான்.
அப்படி அவன் வந்து அவனை சம்ஹாரம் பண்ணும் பொழுது தான் அவனுடைய உதிரங்கள், பற்கள், அவனுடைய உடம்புல ஒவ்வொரு அங்கங்களும் நவரத்னமாகுது. அப்பேற்பட்ட அந்த வலனை அழித்தவன் தேவேந்திரன். அந்த இந்திரனுடைய தலத்தை சூரபத்மன் என்ன பண்ணுறான், அந்த பானுகோபனை அணைச்சி அதெல்லாம் அழிக்கிறான். அப்பேற்பட்ட அந்த பேரழிவு செய்யக்கூடிய ஆற்றலுடைய அந்த சூரபத்மனும் ஒரு சமயம் என்ன பண்ணுறான், 1008 அண்டத்தையும் நிழல் படுற மாதிரி பிரம்மாண்டமான மாமரமாக நின்னான் கடலுக்கு நடுவில். அப்போ முருகப்பெருமான் அந்த வேலாயுதத்தை அணைச்சி அவனை சம்ஹாரம் பண்ணார். அப்பேற்பட்ட அசுர சக்திகளை எல்லாம் அழிக்கும் பெரும் சக்தி வடிவம் முருகப்பெருமான். அப்படி அவருடைய அந்த பராக்கிரமம் அளவிட முடியாதது. அதை தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் அமித விக்ரமாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.